Hello guys, welcome to Cinema Flicks. எனக்கான review ஷோல amber alert படத்தோட review தான் பார்க்க போறோம். கேரி பெலிசா டைரக்ஷன்ல ஒரு crime thriller படமா 2024 படம் ரிலீஸ் ஆயிருக்கு. tamil டப்பிங்ல அவைலபிளா இருக்கு. படத்தோட ரன் டைம் பார்த்தீங்கன்னா 1 hour 30 minutes இருக்கு. அண்ட் IMDbல 5.9 ரேட்டிங் கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த படத்தோட கதையை பத்தி பார்க்கலாம். பொதுவாக amber alert அப்படிங்கிறது அமெரிக்கால சின்ன குழந்தைகளை கடத்தப்படும் போது அவேர்னஸ்க்காக எல்லாரோட போன்லேயே ஒரு சின்ன அலர்ட் மெசேஜ் மாதிரி ஒன்று வரும். அதாவது குழந்தைங்களோட டீட்டெயில்ஸாக இருக்கட்டும், இல்லை மற்ற டீட்டெயில்ஸ்லாம் அவங்கள கண்டுபிடிக்கிறதுக்காக ஒரு மெசேஜ் மாதிரி ஒன்று அனுப்புவாங்க. ஸோ இதை பேஸாக வச்சு தான் இந்த படத்தோட கதையை கொண்டு போயிருக்காங்க. படத்தோட ஆரம்பத்தில் ஒரு அம்மாவோட ரெண்டு குழந்தைங்க பார்க்கில் விளையாடிட்டு இருக்கும்போது யாருன்னே தெரியாத ஒருத்தன் அந்த அம்மாவோட 7 வயசு பொண்ணை கடத்திடுறான். இந்த விஷயம் போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ண அவங்க ஒரு பக்கம் தேட ஆரம்பிக்கிறாங்க. அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய ஹீரோயின் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டாக்ஸி டிரைவர் கூட டிராவல் பண்ண வேண்டிய சுச்சுவேஷன் ஏற்படுது. இப்படி இவங்க போயிட்டு இருக்கும்போது இவங்களுக்கும் அந்த அலர்ட் மெசேஜ் கிடைக்குது. அந்த மெசேஜில் இருக்கிற கார் டீட்டெயில்ஸ் மாதிரி இவங்க ஒரு காரை பார்க்குறாங்க. அந்த காரையும் சேஸ் பண்ணி போறாங்க. இதுக்கப்புறம் அடுத்தடுத்து நடக்கக்கூடிய சம்பவங்கள் என்ன, இவங்களால அந்த பொண்ணை காப்பாற்ற முடிஞ்சதா இல்லையா, ஸோ கடைசியில் என்னதான் ஆகுது அப்படிங்கிறது தான் இந்த படத்தோட கதை. படத்தோட பாசிட்டிவ் நெகட்டிவ் சேர்த்தே பார்த்தலாம். tamil டப்பிங் ரொம்ப நீட்டாக லிப்ஸும் கூட நல்லாவே பண்ணி கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக இந்த படத்தோட கான்செப்டே ஒரு நல்ல கான்செப்ட் தான். amber alert அப்படிங்கிற விஷயம் வந்து குழந்தைகளை கடத்தப்படுறதை தடுக்க விழிப்புணர்வு ஏற்படுத்தக்கூடிய வகையில் ரொம்ப நல்லாவே பண்ணியிருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரி படத்தோட ஸ்க்ரீன் பிளேயும் ஒரு மாதிரி த்ரில்லிங்ஸோடவே கொண்டு போயிருக்காங்க. சில சீன்ஸ்லாம் ப்ரெடிக்டபிளாக இருந்தாலும் கொஞ்சம் நல்லாவே கொண்டு போயிருக்காங்க. படத்தோட மேக்கிங்கும் டெக்னிக்கல் வைஸ் ரொம்ப நல்லாவே மேக் பண்ணியிருக்காங்க. அண்ட் மியூசிக்கும் த்ரில்லிங் ஃபேக்டர் ஹோல்ட் பண்ணிருக்கக்கூடிய வகையில் அடுத்தடுத்த சீன்ஸ்லாம் ரொம்ப நல்லாவே கம்போஸ் பண்ணியிருந்தாங்கன்னே சொல்லலாம். சினிமாட்டோகிராஃபி ரொம்ப நல்லாவே பண்ணி கொடுத்துருக்காங்க. படத்தோட ஹீரோயின் என்ன ஹைடன் அண்ட் அந்த டாக்ஸி டிரைவர் ரோல ப்ளே பண்ண டைலர் ஜேம்ஸ், இவங்க ரெண்டு பேரோட ஆன் ஸ்கிரீன் கெமிஸ்ட்ரி ரொம்ப நல்லாவே ஒர்க் அவுட் ஆயிருந்தது. ரெண்டு பேரும் ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸே கொடுத்துருக்காங்க. இந்த படம் பார்க்கும்போது எதுக்காக ஹீரோயின் வந்து அந்த குழந்தையை காப்பாற்றணும் அப்படின்னு ஒரு கொஸ்டினும் ரைஸ் ஆனிச்சு. பட் அதுக்கு பின்னாடி ஒரு எமோஷனான ரீசனும் இருக்கும். எனக்கு அது பர்சனலாக ரொம்பவே கனெக்ட் ஆயிருந்தது. இந்த படத்துல நெகட்டிவா இருந்த விஷயம் வந்து அந்த கிட்னாப்பரோட கேரக்டர் டீட்டெயில் இன்னும் நல்லா காமிச்சிருக்கலாம். ஏதோ ஒரு பொண்ணை கடத்தினாங்க, இவங்க அதை காப்பாற்ற போனாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. ஸோ ஓவரால் இந்த படத்தை பார்க்கலாமா வேணாமான்னு கேட்டீங்கன்னா ஒரு ஓகேவான ஒன் டைம் வாட்சபிள் மூவி தான் அது. படத்தில் அடல்ட் சீன்ஸ் எதுவுமே இல்லை. ஃபேமிலியோட பார்க்குறதா இருந்தாலும் ட்ரை பண்ணி பாருங்க. ஸோ அவ்வளோதான் கைஸ். இந்த படத்தை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன கீழே Comments ல சொல்லுங்க. Thank you so much.